Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.
வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனைக் கூட்டம் இன்று மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை வகுத்தவர் முனைவர் திரு ஆ கோ அண்ணாமலை, மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர் பிரிவு அவர்கள்.
இந்த கூட்டம் இங்கிருந்து ஆரம்பித்து தமிழகம் எங்கும் இது எதிரொலிப்பு நிச்சயமாக நடக்கும்.
வரவேற்புரை நிகழ்த்தியவர் திரு எஸ் ஹரி அவர்கள், மாவட்ட தலைவர், வழக்கறிஞர் பிரிவு.
அந்த வகையில் நான் மாவட்ட ஆட்சியராக நன்றி கூறி இந்த கூட்டத்திற்கு நமது மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அருமை அண்ணன் அண்ணாமலை அவர்களை தலைமை தாங்கி தன்னுடைய என்பதை நாம் அன்றாடம் நிகழ்ச்சிகளின் மூலம், செய்தித்தாள்கள் மூலம் கண்டும் கேட்டு வருகின்றோம்.
முன்னிலை வகுத்தவர் திரு வி மகாதேவன் அவர்கள், மாவட்ட இணை செயலாளர் அவர்கள். வி சுரேந்தர் அவர்கள், மாவட்ட இணை செயலாளர். வி ராஜசேகர், மாவட்ட இணை செயலாளர், வழக்கறிஞர் பிரிவு.
நமது மாவட்டத்திலேயே அதுபோல்
இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி கட்சியை நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று வழக்கறிஞர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி ஐயா அவர்களை வணங்கி, எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலராகவும் புரட்சி தமிழராகவும் முன்னாள் முதல்வராகவும் வருங்கால முதல்வராகவும் நம்ம எல்லாம் குடும்பமாக அரவணைத்து செல்லும் ஐயா
இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் அதற்கு முன்பாக மாவட்ட துணை செயலாளர் திரு டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், மாநில அண்ணா தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் பெல் தமிழரசன் அவர்கள் மற்றும் ஆற்காடு முன்னாள் நகரமன்ற தலைவர் ராதிகா அவர்கள் கலந்து கொண்டனர்.
எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, முனைவர் ஆக்கோ அண்ணாமலை அவர்களை வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலராகவும் புரட்சி தமிழராகவும் முன்னாள் முதல்வராகவும் வருங்கால முதல்வராகவும் நம்ம எல்லாம் குடும்பமாக அரவணைத்து செல்லும் ஐயா.
இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் எல் ரவிக்குமார், மாவட்ட துணை செயலாளர், வழக்கறிஞர் பிரிவு அவர்கள் இறுதியாக நன்றி உரை வழங்கினார். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
சாதிக்கும் காரணமான திமுக அரசையும் திமுக.